அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. நெஸ்டன் டிவி சேனல் அனைவருக்கும் நமஸ்காரம். ஒவ்வொரு மாத பலன்களும் மிக சிறப்பாக அற்புதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாத பலன் தமிழ் பலன்களாக எவ்வளவு விசேஷங்கள் மற்றும் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக கொடுத்துட்ருக்கோம். அனைத்து நேயர்களுடைய வரவேற்பும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் எல்லாத்துக்குமே நன்றிங்க. அதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் சொல்லணும். புத்தாண்டு பலன்களில் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம சிறப்பாக பலன் சொல்லியிருக்கோம் பரிகாரத்துடன். தை மாதத்துடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக அற்புதமான ஆண்டாகவும் தை மாதம் நமக்கு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு விஷயமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணுங்க. அது எதிர் எதிர்பார்ப்புகளை வந்து இருந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயரில் வந்து உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிகள் வருதுங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க. அதே போல் மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, இரண்டு பெயர்ச்சியும் வருது. மொத்தம் நாலு கிரகங்கள் பெயருது. அப்போ எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது தை மாதமும் பிறக் பிறக்கக்கூடிய இந்த மாதத்திலிருந்து எல்லாருமே ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பழைய போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிங்க. அஷ்டமத்து சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறக்காக ரெண்டு ஆண்டுகள் வந்து அதிகமாக பார்த்த வாடிக்கையாளர்கள்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபம் அதிகமாக பார்த்த கிளைண்ட்டுங்க. மேற்கொண்டு நம்ம மீன ராசியை சொல்லலாம். ராகு ஜென்மத்திலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த கிளைண்ட்ஸ் வந்து நிறைய வந்தாங்க ஜாதகம் பார்க்க. இப்படி நம்மளுடைய க ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். இதெல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குதுங்க. இப்போ உத்தராயணம் அப்படிம்பாங்க. இந்த புண்ணிய காலம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள். மகரத்தில் தான் வந்து சூரியன் வரார். அப்படி வரும்போது நமக்கு தமிழ் மாதம் பிறக்குது. அப்போ தமிழ் மாதம் ஆங்கில புத்தாண்டோட மலர்ச்சியாக பிறக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உத்தராயண புண்ணிய காலம் அனைவருக்குமே சுபிக்ஷத்தை வாரி வழங்க காத்திருக்குதுங்க. தை பொங்கலோட பிறக்கக்கூடிய இந்த அம் அம்சம் எல்லாருடைய வீட்லையும் மகாலட்சுமி கடாட்சமும் குபேரத்தனமும் வரட்டும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி இந்த மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொங்கல், இப்போ க வந்து தைப்பொங்கல், அதே போல் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், உழவர் தினம், அப்படி வரிசையான பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். அதை அடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. அமாவாசை வந்து தை மாதமும் புரட்டாசி மாதமும் மிக சிறப்பான, அதாவது அமாவாசை தப் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய விஷயம். முன்னோர்களுக்கு மாத்திரு பித்திரு தோஷத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் அமாவாசைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விசேஷ மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை மாதம்தான் ஸ்பெஷல். ஸோ இதுவரையுமே நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கலங்க, இறந்தவங்களுக்கு பெண்டிங்காக போச்சு, அப்பாவுக்கு கொடுக்கல, தாத்தாவுக்கு கொடுக்கல, இப்படி தர்ப்பணம் கொடுக்காதவங்க எல்லாருமே இந்த திதி தர்ப்பணத்துக்காக இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த குலதெய்வ வழிபாடு இருக்குதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்போ அப்படின்னா ஆடி மாதம் சிறப்பு. அதை விட்ட தை மாதம் தாங்க. பொங்கலிட்டு படையலிட்டு தானம் தர்மத்தோட தேங்காய் பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள்லாம் வச்சு குடும்பத்தோடு போகணும். ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, ஒரு கிராமத்தில் இருக்குது, நாங்கள் டவுனில் சென்னையில் இருக்கோங்க, நாங்கள் பெங்களூரில் இருக்கிறோம் அப்படிம்பாங்க. அந்த ஊருக்கு போகணும், தன்னுடைய குலதெய்வ மண்ணை மிதிக்கணும். அப்படி போயிட்டு அந்த நாள் முழுவதுமே அங்கே இருந்துட்டு சைவம் செய்யலாம், அசைவம் வந்து படையல் போடுறவங்க செய்யுங்க. அது அவங்கவுங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்துக்குப்படி உங்களுடைய கலாச்சாரப்படி எப்படி பண்ணுவீங்களோ பண்பாட்டுப்படி செய்யுங்க. ஆனால் தை மாதம் வழிபாடு எடுக்கிறது மிக மிக சிறப்புங்க. இந்த அமாவாசையில் செய்ய முடியலன்னா பௌர்ணமியில் வழிபாடு எடுங்க. அதுவும் முடியலைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு லீவு நாளில் போயிட்டு குலதெய்வ வழிபாடு தை மாதம் அவசியம் செய்யணும். அதை விட சிறப்பு என்னன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய தைப்பூசம், சாரி ரத சப்தமி வருதுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பித்துரு சாபத்தை நீக்கக்கூடிய நாள். சூரிய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். சூரியன் தான் பித்துரு தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப மாத்திரு தோஷத்தை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான். ஸோ இந்த பித்துரு தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு எப்படி அப்படிங்கிற நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்குங்க, நான் அந்த வழிபாட்டு முறையை சொல்கிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக சிறப்பாக தைப்பூசம் வருது. இந்த தைப்பூசம் நட்சத்திரத்திலேயே மிக சிறப்பான விஷயம் தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரம். ஒன்று முருகனுக்கு விசேஷம், அதே போல் வடலூர் வள்ளலாருக்கு விசேஷம். ஜீவசமாதியா ஜோதி ரூபமாக மறைந்த வள்ளலார வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கு. இந்த ரெண்டு விசேஷமும் நீங்கள் கொண்டாடணும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் வளம், திருமணம் தடை நீங்கிறது, ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கிறது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் ஜெயமாக இருக்கணும். மேற்கொண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் வாரி வழங்க எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமானும் உங்கள் அனைவருக்குமே தரட்டும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலாபலன் பரிகாரத்துடன் நம்ம இனி பார்ப்போம். தமிழ் மாதம் தை மாசத்துடைய பலாபலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் அழகாக சொல்லிட்டு வரோம். எல்லாருமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கு போகணும், நிறைய விஷயங்களை நம்ம தேடுறதுக்கெல்லாம் நம்ம கஷ்டப்படுறதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னு புலம்புறதுல யாருன்னா மகரம் தாங்க. ஏன்னா மகரம் ஜென்மத்திலேருந்து சனி பகவான் போச்சு, அப்புறம் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்குது. ஏழரை சனியிலிருந்து விடுபடுவோமா? பல சிக்கல்கள், பல நோய் நொடி, எல்லா பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, உடல் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, இப்படி பிரச்சனை பிரச்சனையே இருந்தாலும் அனைத்துலேயுமே நமக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்குங்க, இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்காது. அதுவும் தை மாதம் வந்து சூரியன் உங்களோட இடத்துலையே உட்காராரு, செவ்வாய் வந்து உச்சங்க. இதுலங்க மகரத்தில் மிக சிறப்பான நட்சத்திரம்னா திருவோணம், பெருமாளுடைய நட்சத்திரம். ஆண்டாள் தாயார் பெருமாளில் வழிபாடெல்லாம் மார்கழியில் அழகாக எடுத்திருப்பீங்க. நிறைய சாமி கும்பிடவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க, லக்னக்காரங்களாக இருக்கா. எதையுமே இலகிய மனசு, விட்டு கொடுத்து போயிடுவாங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாங்க அப்படிங்கிற ஒரு அந்த மனோபாவகம் யாருக்குன்னா மகரத்துக்கு மட்டுமே உண்டுங்க. ஒரே விஷயத்தை வந்து எடுத்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே உடும்பு புடியாக பிடிச்சி பேசவே மாட்டாங்க. பரவாயில்ல போட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், எல்லாம் ஆண்டவன் இருக்கான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் உங்ககிட்ட இருக்கிறனால தான் இத்தனை கஷ்டத்தையும் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி, தொழில், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாமே தை மாசத்துலேருந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. சூரியன் உங்களுக்கு பிரகாசமாக வாழ்க்கையில் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு இந்த உத்தராயணத்திலேருந்து உங்களுக்கு நல்லபடியாக பிரவேசிக்க இருக்கிறார். பயப்பட வேண்டாம். முதல்ல தன்னம்பிக்கையாக இருந்துங்க, இனிமேலும் இருங்க. அருமையான விஷயங்களை சாதிக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சட்டு சட்டு சட்டுன்னு பட வாய்ப்புகள் வரும், இடமாற்றம் உண்டு, வெளியூர் போகக்கூடிய அமைப்பு உண்டு, குழந்தைங்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஒரு வாக்கு அப்படின்னு ரெண்டாம் இடம்னா குடும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இருக்கார். அதனால் என்னென்னா இந்த வாக்கு மட்டும் கணவன் மனைவி இடையே நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், நான் உனக்கு வந்து ஒரு தோடு வாங்கி தரேன் அப்படின்னு எஸ்டிமேட் ஏதாவது ஒன்று போட்டு விட்றாதீங்க. அது என்னென்னா ஏன் தரல, வாங்கி தரல, இன்னும் தரலையான்ட்டு அது ஒரு பிரச்சனையை ஏற்பட்டுரும். அப்போ குடும்பத்தில் மட்டும் வாக்குவாதம், சண்டை சச்சரவு வேண்டாம். கணவன் மனைவியிடையே வந்து அதிகமான நீங்கள் பேசுகிறதுனால வம்பு வழக்கு வரக்கூடிய விஷயம் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. தை மாதம் முக்கிய காரியங்கள் என்னென்ன செயல்பாடுகள் இருக்குமோ அதெல்லாம் எடுக்கலாம். திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு இனிமேல் ஜாதகத்தை தட்டி எடுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு காரியம் உங்கள் கைகூடும். ரெண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, மூணாம் தாரமாக இருந்தாலும் சரி, தார தோஷத்தெல்லாம் நீக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனி பகவானும் உங்களுடைய மனைவிக்கு ஆரோக்கியமான விஷயங்கள், நல்ல சிந்தனைகள், வெளியில் போகக்கூடிய அமைப்பு, வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மகர ராசி நேயர்களுக்கு இருக்குதுங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. வெளியூர் வெளிநாடு போகணும்னு பிளான் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் இந்த மாதம் வந்து கைகூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி பாதையை உண்டு. அதே போல் முன்னேற்றமான விஷயங்கள்லாம் வந்து முயற்சி பண்ணுங்கள். இனி வர காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். அது தை மாதமே உங்களுக்கு வந்து ஒரு விசேஷமான மாதம், எல்லாம் முகூர்த்த மாதம்பாங்க. அந்த முகூர்த்த மாதமான இந்த மாதத்தில் நிறைய வந்து நீங்கள் ஆடை ஆபரணம் நகை நட்டு வாங்கக்கூடிய ஆசை இருக்கிறவங்களாம் இந்த மாதம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா நகையெல்லாம் ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும், ஒரேடியாகவும் அதிகமாக ஏறாது, அதிகமான ஒரு குறையா குறையக்கூடிய அமைப்பும் கிடையாது. அப்போ கோல்டு வந்து சராசரியாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு, அதிக ஏற்றத்துக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா இந்த முகூர்த்த மாதத்தில் எல்லாமே விலைவாசி ஏறிடும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமெல்லாம் போயிருச்சு. இனிமே படிப்படியாக உயரக்கூடிய காலகட்டங்கள். தைரியம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, சுறுசுறுப்பாக இருங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வழிபாடு எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இந்த தை மாதம் நீங்கள் அவசியம் குலதெய்வ வழிபாடு எடுக்கணும். பித்திருகளுக்கெல்லாம் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு பல சிக்கல்ல இருந்து பிரச்சனையிலேருந்து மீளக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன பரிகாரம் மகர ராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருதேவன் குடி அப்படின்னு இருக்குதுங்க. அந்த திருந்து தேவன் குடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோயில் நெட்டில் போய் போட்டு பாருங்க, அதோடைய விவரம் வரலாறு எல்லாமே வரும். ஸோ இந்த கோ கோயிலை போயிட்டு நீங்கள் வழிபாடு எடுங்க. திருவாரூர் கமலமுனி சித்தர் வழிபாடு எடுங்க. அந்த திருதேவன்குடியில் என்னன்னா கற்கடகேஸ்வரர் இருக்கார், சிவன் வழிபாடு. அங்கே போய் ஆகம விதிப்படி நீங்கள் காலையில் போயிட்டு பொழுதுக்குமே இருந்து ஒரு வழிபாடு எடுக்கும்போது இந்த ஆண்டு முழுவதுமே, இந்த தை மாதம் போயிட்டு வர்றது இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கமும் நீங்கி நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் நல்ல ஒரு விஷயமும் மாற்றமும் ஏற்படும். மகர ராசிக்கு என்ன வேணும் அப்படின்னா மாற்றம் தேவை. இப்போ இடமாற்றமோ தொழில் மாற்றமோ ஒரு திருமண வைபோகமோ எதா வேணும் வேணும்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க இந்த கோயிலை போய் வழிபாடு எடுங்க. நான் சொன்ன கமலமுனி சித்தர் வழிபாடு எடுங்க. தீப தூப ஆராதனை வச்சு தியானம் வச்சு மெடிடேஷன் வச்சு வழிபாடு எடுங்க. தை மாதம் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஆரோக்கியம் எல்லாம் வல்ல ஈசனும் எம்பெருமனும் வாரி வழங்கட்டும் என்று வாழ்த்தி வழங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.